நெலும் தெனிய அலவ்வ வீதியில் வரக்காப்பொல ஓபாத்த பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டியும் மோட்டார் சைக்கிளும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் வரக்காப்பொல ராகல்கந்த பகுதியைச் சேர்ந்த 33 வயதான ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்துடன் தொடர்புடைய முச்சக்கர வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். ஹபரண பொலன்னறுவை பிரதான வீதியின் மினிஹிரிகம பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் நால்வர் காயமடைந்த நிலையில் ஹிங்குராங்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதற்கு முன்னர் குறித்த பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. எல்பிட்டிய பிரதான வீதியின் பிட்டிக்கல இட்டிப்பலகொட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். தேயிலை கொழுந்தை ஏற்றி சென்ற லொரியொன்று வீதியை விட்டு விலகி சுவரில் மோதியதாலே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த லொரியில் சாரதியும் உதவியாளரும் பயணித்த நிலையில் உதவியாளரே காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்புடைய லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். கொட்டக்கலையிலிருந்து கொழும்புக்கு சென்ற கேப்ரக வாகனம் 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியது. விபத்துக்குள்ளான கேப்பில் நால்வர் பயணித்ததாகவும் அவர்கள் காயமடைந்த நிலையில் வட்டவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.